அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்ம சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே செலிப்ரேஷன் பண்ணது தான். செம்ம சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா யாரை சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அவர் தமிழ்நாட்டோட முன்னாள் டிஜிபிங்கிறது. தெரியாதவங்களும் பார்த்துங்க. எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்கன்னு யாருமே இருக்காது. செம்ம சூப்பராக நல்லா பேசினார் ஃப்ரெண்ட்ஸ். பேசினதே அவ்வளோ செம்ம சூப்பராக பேசியிருந்தார். நாங்களுமே அவரை ஃபஸ்ட் டைமாக தான் பார்த்துருந்தோம். ஒவ்வொரு டைமும் ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீஃப் கெஸ்ட் வந்து இந்த மாதிரி தான் முன்னாள் டிஜிபி, முன்னாள் ஐபிஎஸ், ஐஏஎஸ் இப்படி இவங்கள தான் இன்வைட் பண்ணுவாங்க எப்போதுமே இவங்க ஸ்கூலில். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையன் செம சூப்பராக பேசினான், நல்லா பேசினான் அப்படிங்கிறதுக்காக ஒரு அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் எழுதின புக்கு வந்து அவரோட சைன் போட்டு கொடுத்தாரு. ரொம்ப அவங்கள ரொம்ப பாராட்டி கூட நல்லாவே பாராட்டி கொடுத்தாரு.
உலகத்திலே சிறந்த நாடு எது அப்படின்னு கேள்வி கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும்? உலகத்திலே பொருளாதாரம் மேடம் இந்தியான்னு சொல்கிறாங்க. நல்லதுதான், கேட்கறது நல்லா தான் இருக்கு. ஆனால் உண்மையிலே எப்படி தானா அப்படிங்கிற ரெண்டாவது கேள்வி வருது இல்லை? ஓகே, அது எல்லா நாட்டில் உள்ளவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. அது அவங்களுடைய உரிமை. நம்ம கொஞ்சம் நியாயமாக
And engages. From brainstorming themes to fine-tuning the final layouts, their attention to detail and commitment to excellence have
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இயரும் ஆனுவல் டே பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட் வருவாங்களா, அவங்க கையினாலே பார்த்தீங்கன்னா மேகசின் வந்து அந்த இயரோட மேகசின் வந்து லான்ச் பண்ணுவாங்க. அதை தான் அது. அப்புறம் எல்லா பேரண்ட்டுமே வந்திருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நைட்டு ஒரு டென் ஓ கிளாக் மேலேயே ஆகிடுச்சு நாங்கள். ஆனால் இதில் வந்து என்ன ஸ்பெஷல் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பையன் வந்து முசுகுந்த வேஷம் தான் போட்டு ஒரு தமிழ் வேடத்தில் நாடகம் நடித்தான். தியாகராஜர் பற்றின கதை இது. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம சூப்பராக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா சுந்தரர் பரவை நாச்சியார் வேடம் போட்டிருந்தாங்க. இதில் வந்து மூணு குரூப்பாக வருவாங்க. வாங்க இது எப்படி இருக்குங்கிறதும் பார்க்கலாம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் இந்த பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் பிள்ளைங்க எப்படி ஃபோனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த காலத்தில் பிள்ளைங்க எப்படி விளையாண்டாங்க, என்ன மாதிரி பழக்க வழக்கங்கள், உணவு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமா பண்ணாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் எல்லாத்தையும் எடுக்க முடியல, கொஞ்சம் தான் எடுத்திருந்தேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குங்கிறதும்.
பஞ்சபூத தலங்களில் நிலத்திற்குரிய தலம் நமது திருவாரூர். நமது ஆரூருக்கு ஆழித்தேரும் தியாகராஜர் கோவிலும் சிறப்பு சேர்க்கிறது. காசியில் இறந்தால் முக்தி, ஆரூரில் பிறந்தாலே முக்தி என்ற பெரும் சிறப்பினை உடைய ஆரூரின் தல வரலாற்றினை பகுதி ஒன்றின் வாயிலாக முசுகுந்த சோழ சக்கரவர்த்தியின் சிவபக்தியையும், பகுதி இரண்டின் வாயிலாக சுந்தர நாயன்மாரின் சிவபக்தியையும், பகுதி மூன்றின் வாயிலாக ஆரூரின் தல சிறப்புகள் பலவற்றையும், குறிப்பாக உள்ளம்.
இந்த ட்ராமாவில் பார்த்தீங்கன்னா மூணு வேடமாக நடிப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் முசுகுந்தர் வேஷம் போட்டு நடிக்கிறதான். அந்த முசுகுந்தர் வேஷம் போட்டிருக்கிறது என்னோடய பையன் தான். செம்ம சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
காற்று, ஆகாயத்தில் நிலத்திற்குரிய தலம் இரண்டு. ஒன்று காஞ்சிபுரம், மற்றொன்று திருவாரூர். தில்லையில் இருந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைக்க முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. அதே வரிசையில் ஆரூரில் பிறந்தாலே முக்தி. அப்பேற்பட்ட ஆரூரின் தல வரலாற்றை பற்றி மூன்று பிரிவுகளாக ஆரூரா தியாகேசா என்ற நாடக கதை மூலமாக காணலாம். பாகம் ஒன்று, முசுகுந்த சோழனின் சிவபக்தி.
சுவாமி, மேலே இருக்கும் முசு ஒன்று நம் மீது வில்வ இலைகளை வீசுவதை பாருங்கள்.
முசு நம் மீது வில்வ இலைகளை பூஜிக்கதானே செய்கிறது. இதற்கு கோபிக்கலாமா தேவி?
மன்னியுங்கள் சுவாமி.
முசுவே, சற்று கீழே இறங்கி வருகிறாயா?
சுவாமி, தங்களை வணங்குகிறேன். தாயே, தங்களையும் வணங்குகிறேன்.
வில்வ இலையின் மகிமையை தெரிந்தோ தெரியாமலோ என் மீது பூஜித்தாய். ஆகையால் மனுவம்சத்தில் பிறந்து நீ மிகச்சிறந்த அரசனாவாய்.
அரசனாக இருக்கும் பேர் கிடைத்தாலும் ஆணவம் சிறிதும் இல்லாமல் இருக்க இதே குரங்குமுகத்துடன் இருக்கும்படி இந்த அடியனுக்கு அருள் புரியுங்கள் சாயே.
அப்படியே உண்டாகட்டும்.
அருள் புரியுங்கள் சுவாமி.
லோகத்தில் முசுகுந்த சோழன் தனது அரண்மனையின் சிம்மாசனத்தில் அமர்ந்து சிவநாமத்தை உச்சரிக்கிறார்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
வணங்குகிறேன் மாமன்னா.
வாருங்கள் தேவர்குல பிரபுவே, நீங்கள் வந்த காரணம் எதுவாக இருந்தாலும் உங்கள் வருகையினால் நான் மகிழ்கிறேன். அமருங்கள்.
அசுரர்கள் செய்யும் இடையூறுகளால் தேவர்கள் மிகவும் அவதிப்படுகிறார்கள். அவர்களை தாங்கள் தான் அழிக்க வேண்டும். அதனால் தான் தங்களின் உதவியை நாடி வந்துள்ளேன்.
தங்களுக்கு உதவி செய்யும் பாக்கியம் பெற்றேன். அசுரர்களை வீழ்த்துவது என் பொறுப்பு. கவலை வேண்டாம் பிரபு.
முசுகுந்த சோழன் போரில் அசுரர்களை வீழ்த்திய பிறகு இந்திரனை காண இந்திர சபைக்கு செல்கிறார்.
இருக்கையில் அமருங்கள். முசுகுந்தரே, தாங்கள் மிகச்சிறந்த சிவபக்தன் என்பதை உணர்வேன். தங்களுக்காக சிவபெருமானின் பெருமையை கூறும் நாட்டியம் ஒன்றினை ஏற்பாடு செய்துள்ளேன். கண்டுகளிக்கலாமா?
அப்படியே ஆகட்டும்.
நடனம் மிகவும் அருமையாக இருந்தது.
மனுக்குலத்தில் தோன்றிய வாமன்னா, நான் கேட்டதற்கிணங்க அசுரர்களை அழித்ததற்கு மிக்க நன்றி. தங்களுக்கு எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், அதை தருவதற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன்.
எனக்கென்று எதுவும் வேண்டாம் பிரபு. என் மக்களுக்காக ஒன்றை மட்டும் கேட்கிறேன். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் நெஞ்சில் வைத்து பூஜித்த தியாகராஜ மூர்த்தியை எனக்கு தந்து அருளிட வேண்டும்.
அப்படியே ஆகட்டும். திருமால் தன் நெஞ்சில் வைத்து பூஜித்த மூர்த்தியை ஒரு அரசனுக்கு தருவதா? எனக்கு சிறிதும் விருப்பமில்லை.
பிரபு, எனக்கு ஒரு யோசனை. தேவலோக சிற்பி மயனிடம் இதே போன்ற ஆறு தியாகராஜ மூர்த்தியை செய்யுமாறு கூறி அதை முசுகுந்த சோழனிடம் கொடுத்து விடுங்கள்.
மிகச்சிறந்த யோசனை கூறினீர். அதற்கான ஏற்பாடுகளை விரைவில் முடியுங்கள்.
அப்படியே அப்படியே ஆகட்டும் பிரபு.
வாருங்கள் முசுகுந்தரே, இங்கு ஏழு விடங்க மூர்த்திகள் உள்ளன. தங்களுக்கு எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஓம் நமச்சிவாய.
அடடா, உண்மையான விடங்கமூர்த்தியை கண்டுபிடித்து விட்டாரே, இப்பொழுது என்ன செய்வது?
முசுகுந்த சோழன் சப்த விடங்க மூர்த்திகளில் உண்மையான தியாகராஜ மூர்த்தியை தேர்ந்தெடுத்ததால் இந்திரன் வேறு வழியின்றி சப்த விடங்கர்களையும் அவரிடம் கொடுத்தனுப்பினார்.
தங்களின் உண்மையான சிவபக்தியை நான் உணர்ந்தேன். என்னுடைய பிழையை பொறுத்துக் கொள்ளுங்கள். தாங்களே ஏழு விடங்கமூர்த்தியை எடுத்துக் கொள்ளுங்கள்.
முசுகுந்த சோழன் சப்த விடங்கர்களையும் பூலோகம் எடுத்து சென்று அதில் மூல விடங்கரை திருவாரூரில் வைத்து பூஜிக்க செய்கிறார். திருநள்ளாறில் நாக விடங்கரை பிரதிஷ்டை செய்கிறார். திருநாகை கோரணத்தில் சுந்தர விடங்கராக பிரதிஷ்டை செய்கிறார். திருக்கரவாசலில் ஆதி விடங்கராக பிரதிஷ்டை செய்கிறார். திருவாரூரில் வீதி விடங்கராக பிரதிஷ்டை செய்கிறார். திருக்குவளையில் அவனி விடங்கராக பிரதிஷ்டை செய்கிறார்.
திருவாய்மூரில் நீலவிடங்கராக பிரதிஷ்டை செய்கிறார்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
எம்பெருமான் சிவனின் அருளால் சப்த விடங்களில் ஏழு தியாகராஜ மூர்த்தியையும் பிரதிஷ்டை செய்துவிட்டேன். எனது கடமை முடிந்து விட்டது. எனது மகன் முடிசூடிவிட்டு மீண்டும் திருக்கைலாயத்தை நோக்கி செல்கிறேன். ஓம் நமச்சிவாய. தென்னானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.